Hi students, welcome to Chennai Academy. இன்னும் GROUP 4 தேர்வுக்கு 32 நாட்கள் உள்ளன. ஓகேங்களா? இப்போதான் எனக்கு என்னமோ வந்து நம்மளோட யூடியூப் சேனல்ல 100 டேஸ் ஸ்டடி பிளான், ஓகேங்களா, 90 டேஸ் ஸ்டடி பிளான், இன்னும் 90 நாட்கள் தான் இருக்கிறது, நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க, இப்படிதான் வீடியோ இப்போதான் போட்ட மாதிரி இருக்குது. டக்குன்னு 30 நாள் வந்துருச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? காலம் வந்து எவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்குது. அந்த வேகத்தை நீங்களே ஓட்டிருக்கீங்களா அப்படின்றது நீங்களே உங்களை செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிக்கோங்க. எனிவே, நம்ம என்ன இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த நேரத்துல அதிகமான மெம்பர்ஸ் வந்து ஃபுல் டெஸ்ட் போட ஆரம்பிச்சிருப்பீங்க, ரிவிஷன் டெஸ்ட் போட ஆரம்பிச்சிருப்பீங்க, நிறைய ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. பிளஸ் இப்பதான் CURRENT AFFAIRS எடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க நிறைய பேர். ஓகேங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இப்பதான் CURRENT AFFAIRS என்ன சார் படிக்க போறோம் சார், என்ன சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அப்ப CURRENT AFFAIRS படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஒரு ஐடியாவை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்க தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க, நிறைய ஒரு 6 கேள்விகள் 5 கேள்விகள் நான் வச்சிருப்பேன். ஓகேங்களா? அதுல யாரெல்லாம் படிக்கணும் யாரெல்லாம் படிக்க கூடாதுங்கிற விஷயமும் இருக்குது. அதுவும் நான் இந்த வீடியோல சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இன்னையோட நம்மளோட இறுதி சுற்று டெஸ்ட் பேட்சை வந்து நாங்க க்ளோஸ் பண்ணிக்கிறோம், அட்மிஷன்ஸ் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இன்னையோட அட்மிஷன்ஸ் போடணும் நினைக்கிறவங்க சீக்கிரமா அட்மிஷன்ஸ் போட்டிருக்கு. நான் கீழே purchase link, full detail video link எல்லாம் வச்சிருக்கேன். இன்னைக்கு நைட்டோட அட்மிஷன்ஸ் வந்து க்ளோஸ் ஆகுது. நாளைக்கு யாருமே எங்களோட நம்பருக்கு ஜிபே எல்லாம் எதுவும் பண்ண வேணாம், அட்மிஷன்ஸும் போட முடியாது, லிங்க்ல பண்ண முடியாது, யாருமே அட்மிஷன்ஸ் போட தேவையில்லை. ஓகேங்களா? இதோட இறுதி சுற்று வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, எனிவே நம்ம கரண்ட் போலாம். ஓகேங்களா? அப்ப CURRENT AFFAIRS எந்த அளவுக்கு ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு நான் சொல்றேன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் CURRENT AFFAIRS இல்லாமையும் நிறைய பேர் கிளியர் பண்ணிருக்காங்க. திருப்பி சொல்றேன். ஓகேங்களா? CURRENT AFFAIRS படிக்காமையே, அதாவது ஃபுல் ஃபிளெட்ஜா அதுல உட்காந்து படிப்பான் பாரு, CURRENT AFFAIRS உட்காந்து வாங்கி வாங்கி அப்படி படிக்காம சின்ன சின்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணிட்டு CURRENT AFFAIRS அடிச்சுட்டு அப்படியும் கிளியர் பண்ணி போன வருஷமும் சரி அதுக்கு முந்தைய வருஷமும் நிறைய பேர் ஜாப் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ கூட நம்ம இன்ஸ்டியூட்ல கூட ஃபுல் டெஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது CURRENT AFFAIRS படிக்காம கூட ஓரளவுக்கு ஆவரேஜ் நல்ல மார்க் தான் எடுத்துடுறாங்க பசங்க. ஓகேங்களா? அப்போ CURRENT AFFAIRS பெரிய ரோல் பிளே பண்ணுதா? கிடையாது. குரூப் 1ல பெரிய ரோல். ஓகேங்களா? குரூப் 1 எக்ஸாம்ல CURRENT AFFAIRS பெரிய ரோல், பிக் ரோல். ஓகேவா? ஆனா GROUP 4 மாதிரியான எக்ஸாம்ல ரோல் பிளே பண்ணுதா? நான் ரோல் பிளே பண்ணதே சொல்றேன். ஓகேங்களா? பெரிய ரோல் பிளே பண்ணுது. உங்களுடைய வேலையை நிர்ணயிக்க போறதே CURRENT AFFAIRS தான். அப்படி இடம் இந்த CURRENT AFFAIRS கிடையாது. நான் திருப்பியும் சொல்றேன். அதான் படிக்க வேணாங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடாத, வீடியோ ஃபுல்லா பாத்துக்கோ. ஓகேங்களா? ஒரு 6 கேள்வி கேட்டிருக்காங்க சார், 6 கேள்வி எழுதி போட்டிருக்கீங்க, GROUP 4 6 கேள்வி தான் கேட்பாங்களா? அதுக்காக எழுதி போடல. ஓகேங்களா? CURRENT AFFAIRS எப்படியெல்லாம் படிக்கிறதுக்காக, எப்படிதான் படிக்கிறது, CURRENT AFFAIRS என்ன படிக்க START பண்ணணும், யாரெல்லாம் படிக்கணும், இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் 6 கேள்வி, ஓகே, 6 கொஸ்டின்ஸை வச்சு நான் உங்களுக்கு விளக்கிடுறேன். அது நிறைய பேர் எந்த கேட்டகரியில வரீங்கிறது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு 6 கேள்வி. ஃபர்ஸ்ட் எப்படி படிக்க START பண்ணணும் அதுங்கிற ஒரு கேள்வி. ஓகே, அடுத்து யாரெல்லாம் படிக்கணும் யாரெல்லாம் படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? நான் இது சொல்றதுக்கு முன்னாடி இந்த 2 விஷயத்தை நான் பேசிடுறேன். ஓகேங்களா? அப்பதான் வந்து ஒமிட் ஆயிருவீங்க நிறைய பேர். ஓகேங்களா? என்ன சார் யாரெல்லாம் படிக்கணும் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஓகே, யாரெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா யாரெல்லாம் படிக்க வேணாம் அதுலேயே தெரிஞ்சிடும். சரிங்களா? ரெண்டு ஒரே கேள்விதான், நான் தான் 2 3 எழுதியிருப்பேன். ஓகேங்களா? சரி, யாரெல்லாம் சார் கம்பல்சரி CURRENT AFFAIRS படிக்கணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா, சார் நான் 80% சிலபஸ் முடிச்சிட்டேன். ஓகே, 80 to 90. ஓகேவா? இருப்பாங்க கண்டிப்பா. பாதி பேர்லாம் 100% சிலபஸ் முடிச்சேன் சார்னு சொல்லிட்டு காலை தூக்கி விட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அது தேவையில்லை. ஓகே, அந்த மாதிரி நிறைய கேட்டு அவங்கள பத்தி பேச வேணாம். ஒரு 80 to 90% syllabus முடிச்சிட்டேன் சார். ஓகே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்க தாராளமா CURRENT AFFAIRS படிங்க. தாராளமா அதை கண்டிப்பா படிச்சே ஆகணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். ஓகேங்களா? அப்ப நல்ல சிலபஸை முடிச்சிட்டு நான் இனி ஒரு நாட்களை வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க போறேன், ஃபுல் டெஸ்ட் போட்டு பார்க்க போறேன், ரிவிஷன் மட்டும் தான் பண்ண போறேன், லேகா இருக்கக்கூடிய டாபிக் திருப்பி திருப்பி பார்க்க போறேன் அப்படிங்கிறவங்க தாராளமா CURRENT AFFAIRS எடுத்து வச்சு மாங்கு மாங்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அப்ப யாரு படிக்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லிட்டேன். அதே மாதிரி போன தடவை மிஸ் பண்ணவங்க, போன தடவை ஒரு மார்க் சார், ஒரு மார்க் ஒரு கொஸ்டின் போட்டிருந்தா நான் வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் நல்லா படிச்சிருப்பீங்க கண்டிப்பா. ஓகேங்களா? அவங்க எக்ஸ்ட்ராவா CURRENT AFFAIRS நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப யாரெல்லாம் படிக்கணும்னா ஒரே பாயிண்ட் தான், 80 இருந்து 90% சிலபஸ் பாடத்திட்டத்தை முடிச்சுட்டு ஃபுல் ஃபிளெஜா இருக்கிறேன், நான் இப்போ ஃபுல் டெஸ்ட் போட்டா கூட நான் 160 170 தான் எடுத்துடுறேன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்க 80% முடிச்ச பசங்க CURRENT AFFAIRS compulsory படிங்க. சரிங்களா? எப்படி படிக்கிறது விஷயத்தை மேல சொல்றேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் யாரெல்லாம் படிக்க வேணாம் அப்படின்னு பாயிண்ட் தெரிஞ்சிடும். இன்ன வரைக்குமே அப்படியெல்லாம் பண்ணிருப்பான், அகாடமிலையும் சேர்ந்திருப்பான். ஓகேவா? படிக்கணும்னு ஆசை இருக்கும், வீட்டுலையும் புஷ் பண்ணுவாங்க, ஆனா படிக்க மாட்டான். ஓகேவா? அந்த கோபி சுதாகர் ஒரு காமெடியோட சொல்லுவாங்கல்ல, இந்த புக்கை எதுக்குடா வாங்கின, படிக்கணும்னு தோணிச்சு வாங்கினேன், ஏன்டா படிக்கல, படிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி GROUP 4க்காக அப்ளை பண்ணி படிக்கணும் ஆசை இருக்கும், ஆனா இன்ன வரைக்கும் படிக்காம இருப்பான். சும்மா வந்து ஒரு 6ஆம் பாரதியாருடைய இயற்பெயர் என்ன அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டங்கள் இருக்குது, இதை மட்டும் தெரிஞ்சவங்க தான் இன்ன வரைக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. கேட்டா அவனும் GROUP 4 ஆஸ்பிரண்ட் சொல்லிட்டு அலைவாங்க. ஓகேவா? அப்ப அந்த மாதிரி பசங்கள் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் நீ கான்செப்டை படி, இன்னமும் தமிழை படிக்காம இருக்காத, இன்னமும் பாலிட்டி படிக்காம இருக்காத, இன்னமும் உட்கார்ந்துகிட்டு history யில முக்கியமான பாயிண்ட் எல்லாம் படிக்காம இருக்காத. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கண்டென்ட் சிலபஸ் ஃபுல்லா படி, MATHS படி. ஓகே, MATHS போட்டு பாரு. நான் அதுவே படிக்கிறேன், CURRENT AFFAIRS படிக்க போறேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு CURRENT AFFAIRS சிலபஸை எடுத்துக்கிட்டு CURRENT AFFAIRS படிக்க உட்கார்ந்தனா தோல்வி உறுதி, எழுதி வச்சுக்கோ நீயே. ஓகேவா? நான் தோக்க போறேன்னு சொல்லிட்டு அதனால சொல்லிட்டேன். அப்ப யாரெல்லாம் படிக்க வேணாம் அப்படின்னா, இன்னமும் நான் சிலபஸை முடிக்காம இருக்கிறேன் சார், ஓகேங்களா, நான் என்ன தமிழ்ல வந்து இலக்கணம் பகுதியை டச் பண்ணவே இல்லை, எனக்கு எப்படி பயமா இருக்கு, எப்படி போடுறே தெரியல. அப்ப உட்கார்ந்து நான் 30 நாள் இலக்கணத்தை படிச்சுக்கோ, 30 கொஸ்டின் வருது, CURRENT AFFAIRS வரக்கூடிய 7-8 கேள்வி 5 கேள்விக்காக நீ உட்கார்ந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்காது. ஓகேவா? அப்ப நீ நிறைய பெரிய பெரிய டாபிக்கை படிக்காம இருக்கிற, ஏன்னா அது ஸ்டாட்டிக், என்னைக்கா இருந்தாலும் மாறாது. அது அடுத்த தடவை குரூப் 2லயும் அது வரப்போகுது. ஓகேங்களா? ஆனா CURRENT AFFAIRS அடுத்து வரக்கூடிய குரூப் 2ல இதே CURRENT AFFAIRS இருக்குமானா இருக்காது, மாறிடும். பதவிகள் மாறிடும், அவார்ட்ஸ் மாறிடும், எல்லாமே மாறிடும். அதனால CURRENT AFFAIRS dynamic part. ஓகேவா? நம்ம சிலபஸ் அப்படின்றது வந்து ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், ஸ்டாட்டிக் பார்ட். திருநாவுக்கரசருடைய பெயர் எப்ப எடுத்துக்கிட்டாலும் அப்பர் தான், எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும். அப்ப அதை ஃபர்ஸ்ட் படி. ஓகேங்களா? அதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டு நீ சொன்ன மாதிரி எவ்வளவு சதவீதம், ஒரு 70% கவர் பண்ணிட்டியா, அதுக்கப்புறம் வேணா CURRENT AFFAIRS படி. சரியா? அப்ப CURRENT AFFAIRS யாரெல்லாம் படிக்கவே வேணாம் அப்படின்னா, நான் இன்னமும் ஒரு 40-50% கூட சிலபஸ் முடிக்காம இருக்கிறேன் சார், பாலிட்டி தான் ஒரு ஆர்டிகல் கூட தெரியாம இருக்கிறேன் சார், தயவு செஞ்சு போய் படிச்சிடுடா, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஓகேவா? அப்ப யாரெல்லாம் படிக்கணும் இந்த கேட்டகரி பீப்புள் படிக்க வேணாம். படிக்க வேணாம்னா அவங்களுக்கு நான் ஒரு ஐடியாவும் சொல்றேன். ஓகேவா? CURRENT AFFAIRS ஒரு கடல். tamil எப்படி கடல் சொல்லுது, அது மாதிரி CURRENT AFFAIRS ஒரு பெரிய கடல். அதுல சில டாபிக்கை மட்டும் அடிச்சு தூக்கிட்டா நீ படிச்சிடலாம். ஓகே, அந்த மாதிரி செலக்டிவா நான் அப்கமிங் வீடியோஸ் தனியா போடுறேன். ஓகே, அது மாதிரி இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், CURRENT AFFAIRSல என்ன டாபிக்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற வீடியோ, இந்த வீடியோ எவ்வளவு பேர் welcome பண்றீங்க, இந்த வீடியோ எவ்வளவு பேர் விரும்புறீங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் அந்த டாபிக்ஸ் பார்ட் 2 வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அந்த வீடியோஸ் தான் ரெடி பண்ணி போடுறேன். என்ன டாபிக்ஸ் இதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு அவார்ட்ஸ், அந்த மாதிரி என்ன டாபிக்ஸ் மட்டும் செலக்டிவா படிச்சா போகிறது நான் அடுத்த அப்கமிங் வீடியோஸ் உங்களுடைய ஃபாலோவர்ஸ் பொறுத்து நான் வீடியோ போடுறேன். ஓகே, அப்போ யாரெல்லாம் படிக்க வேணாம், இன்னமும் 30% அந்த மாதிரி சிலபஸ் முடிக்காம இருக்கிறவங்க தயவு செய்து சிலபஸ் படி CURRENT AFFAIRS பக்கம் வந்துடாத. இப்போதைக்கு இன்னும் 32 நாட்கள் எத்தனை நாட்கள் இருந்தா CURRENT AFFAIRS பக்கம் வந்துடாத. ஓகேவா? புரிஞ்சதா? ரைட். இப்போ எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணணும்? ஓகேங்களா? இப்போ CURRENT AFFAIRS படிப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஓகேங்களா? நிறைய வந்து யூடியூப் சேனல்ல அப்படியே கொஸ்டின்ஸா போடுவாங்க, நீ அந்த மெத்தட்ல படிக்கலாம். ஓகேவா? சொல்றேன், நிறைய மெத்தட் படிக்கலாம், எது பெஸ்ட் நான் சொல்றேன் என்னுடைய வியூ. ஓகே, கொஸ்டின்ஸா CURRENT AFFAIRS ஒரே வீடியோல CURRENT AFFAIRS ஓவர் போடுறாங்க நிறைய பேர், 100 கேள்வி CURRENT AFFAIRS மராத்தான் போடுறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ஏதாவது படிக்கணும்னா கூட படிக்கலாம். மந்த்லி மேகசீன்ஸ், ஓகேவா? மாதம், ஓகே, 1 மந்த் ஃபுல்லா நடந்த விஷயங்களை, ஓகே, அப்படியே ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பர் மாசம் நடந்த நிகழ்வுகள் மந்த்லி மேகசீன்ஸ். அப்படி இல்லையா லாஸ்ட் 6 மாதத்துக்கான ஒரு மொத்த தொகுப்பு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சேல்ஸ் ஆகுது. நீங்க PDF நிறைய பார்த்திருப்பீங்க, நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்க எதனாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த மந்த்லி மேகசின் பெஸ்ட். ஓகேங்களா? மந்த்லி மேகசின் என்னைய பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். ஏன் அப்படின்னா அந்த ஒரு மாதத்துல நடந்த மொத்த நிகழ்வுகளையும், ஓகேங்களா, மொத்த நிகழ்வுகளையும் அருமையா கொடுத்துருப்பாங்க. அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அது எல்லாத்தையும் டாபிக் வைஸ் அப்படியே நீ படிச்சுட்டேன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கப்புறம் CURRENT AFFAIRS படிக்கிறதுக்கு எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்றது இன்னொரு பாயிண்ட் சொல்லிட்டேன். CURRENT AFFAIRS plus school books அப்படின்னு சொல்றேன். என்ன sir current affairs plus school book அப்படின்னா, இப்போ CURRENT AFFAIRSல ஒரு பாயிண்ட் வருது, ஹாட் டாபிக் அப்படின்னா இன்னைக்கு டேட் எலெக்ஷன், அதுதான் ஹாட் டாபிக். ஓகே, கண்டிப்பா CURRENT AFFAIRS எலெக்ஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துரும். ஓகே, அப்போ எலெக்ஷன் பத்தி CURRENT AFFAIRS வருதுன்னா ஸ்கூல் புக்ல எலெக்ஷனை பத்தி என்ன விஷயம்லாம் இருக்குது அதனையும் படிக்கணும். ஓகேவா? எலெக்ஷன் கமிஷன் ஆர்டிகல் என்ன, எலெக்ஷன் கமிஷன் எந்த ஆண்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கப்பட்டது, எந்த டேட்டோட உருவாக்கப்பட்டது, ஸ்கூல் புக்ல இருக்கு டேட். ஓகேங்களா? அப்புறம் எலெக்ஷன் கமிஷனோட சேர்மன் என்ன, அது CURRENT AFFAIRS, அது ஸ்கூல் புக்ல இருக்காது. ஆனா ஆர்டிகல் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, அதுல யார் எத்தனை பேர் உறுப்பினர், அதை யார் நியமனம் பண்ணுவாங்க, இந்த எல்லா விஷயமும் ஸ்கூல் புக்ல இருக்குமா? அப்போ வெறும் CURRENT AFFAIRS படிக்காம current affairs plus school books அதையும் சேர்த்து நம்மளுடைய டாபிக் ரிலேட்டடா படிங்க. ஜியாகிரபில ஏதாவது ஒரு பெரிய லாங்கஸ்ட் ஏதாவது ரோல் போடுறாங்க அப்படின்னா உனக்கு உடனே ஞாபகம் வரணும். என்ன ஞாபகம் வரணும்? Tamil Nadu national highway, longest national highway என்ன, NH 44. இந்தியாவில லாங்கஸ்ட் நேஷனல் ஹைவே என்ன, ஸ்மாலஸ்ட் நேஷனல் ஹைவே என்ன, வாட்டர் வேஸ் எத்தனை இருக்குது. அப்போ CURRENT AFFAIRS படிக்கும் ஜஸ்ட் CURRENT AFFAIRS மட்டும் படிக்காம சிலபஸோட ஸ்கூல் புக்ஸையும் ரிலேட் பண்ணி படிச்சுக்கோ. ஓகேங்களா? இதுதான் படிப்பதற்குரிய மெத்தடு. நீ படிப்பதற்கு நான் சொன்ன மாதிரி கொஸ்டின்ஸோ மந்த்லி மேகசினோ அது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய கம்ஃபர்ட், அது நீ எப்படி ஏதாவது மாத்தி படிச்சுக்கோ. ஓகேங்களா? ஆனா படிப்பதற்குன்னு ஒரு முறைகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி படிச்சுக்கோ. ஜஸ்ட் உட்கார்ந்து நான் படிக்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணாத. CURRENT AFFAIRS இதுக்கு முன்னாடி எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நுணுக்கமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? மெயினா வந்து நம்ம tnpsc பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸ் வச்சு கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? ஒரு காலத்துல வந்து எப்படி நான் வந்து ஒரு எத்தனையோ டைம்ல வந்து எக்ஸாம் எழுதும்போது ஒரு கேள்வி பார்த்தேன். என்ன அப்படின்னா, மணிப்பூர்ல ஒரு இரும்பு பெண்மணி இருப்பாங்க. ஓகேங்களா? இரோம் ஷர்மிளா அப்படின்னு சொல்லுவாங்க. இரோம் ஷர்மிளா ரொம்ப வருஷமா உண்ணாவிரதம் இருந்து போராடினாங்க. அவங்க எலெக்ஷன்ல நின்னாங்க. ஆனா எலெக்ஷன்ல அவங்க ரொம்ப ரொம்ப படுதோல்வி, அதாவது ஓட்டு வந்து இரட்டை இலக்க ஓட்டு வாங்கி தோத்தாங்க. வெறும் நம்பர்ஸே வந்து 100க்குள்ளதான் ஓட்டு. அப்போ அவங்க எத்தனை வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை tnpsc தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ நம்பர்ஸ் வச்சு கேட்கறாங்களா, அதே மாதிரியும் கேட்கலாம். ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இதே மாதிரி வேற ஏதாவது நம்பர்ஸ் வச்சிருந்தா அதே மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ படிப்பதற்குரிய மெத்தடு எப்படிதான் படிக்கிறாங்கிறத மெத்தட் சொல்லிட்டு, யார் படிக்கணும் யார் படிக்க வேணாம் சொல்லிட்டேன். அடுத்து சார் படிக்கணும் சார், எவ்வளவு மாசம் படிக்கணும்? ஒரு சில பேர் சொல்றான் ஒரு வருஷம் படிங்க, ஒரு சில பேர் போதெல்லாம் வேணாம் மச்சான் ஒரு 3 மாசம் படிங்க, ஒரு சில பேர் எத்தனை மாசம் சார் படிக்கணும் அப்படிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் 1 இயர் படிக்கணும். ஓகேங்களா? குரூப் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாம் முன்னாடி, நோட்டிபிகேஷன் முன்னாடி இருந்து ஒரு 1 இயர் சாலிடா CURRENT AFFAIRS படிக்கணும். கடைசி 6 மாசம் குரூப் 1க்கு கடைசி 6 மாசம் CURRENT AFFAIRS ரொம்ப ஸ்ட்ராங்கா படிக்கணும். அதுதான் டேட்டாவா கேட்பாங்க குரூப் 1 தான். ஆனா குரூப் 4ல நமக்கு அப்படி படிக்க வேண்டிய தேவை இல்லை. ஓகேங்களா? கடைசி 6 மாத CURRENT AFFAIRS, ஓகேங்களா? லாஸ்ட் 6 மந்த். ஓகேங்களா? 6 மந்த் அப்படின்னா ஒரு மே பிட்வீன் வச்சுக்கோ. ஓகே, மே 15 வரைக்கும் மே 20 வரைக்கும் வச்சுக்கோ. ஓகேவா? ஆனா ஃபுல்லா ஏப்ரல், மார்ச், பிப்ரவரி, ஜனவரி, டிசம்பர், நவம்பர். ஓகேவா? இந்த 6 மாதங்கள். அப்ப நவம்பர்ல இருந்து நம்மளுடைய மே 20 அல்லது மே 15 வரைக்கும் CURRENT AFFAIRS தரவா படிக்கணும் 6 மாசம். அதுலயும் கடைசி 4 மாசம் CURRENT AFFAIRS ரொம்ப ஸ்ட்ராங்கா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அது என்ன டாபிக் எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் அடுத்த அப்கமிங் வீடியோஸ்ல போடுறேன்னு சொல்லிட்டேன். அப்ப 6 மாசம் CURRENT AFFAIRS enough, போதுமானது. இதுக்கு முன்னாடி தான் கேட்டிருக்காங்களா, ஒரு வருஷம் முன்னாடி தான் கேட்டிருக்காங்களா? ஓகேவா? அதுக்காக உட்காந்துக்கிட்டு ஒரு தடவை கேட்டாங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க இருக்கா. இப்போ உட்காந்து நீ ஒரு வருஷம் படிச்சேன்னா டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். ஓகே, அது 6 மாதம் is enough, போதுமானது. அதுல இருக்கக்கூடிய பதவிகள் எல்லாமே கிளியர் கட்டா நீங்க படிச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் CURRENT AFFAIRS படிக்கும்போது டூஸ் அண்ட் டு நாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் செய்யணும், என்னதான் செய்யக்கூடாது. ஓகேவா? CURRENT AFFAIRS maximum நான் சொன்ன மாதிரி பிரிண்ட் அவுட்டாவோ சாரி மெட்டீரியலாவோ ஏதாவது வாங்கி போட்டு படிச்சுக்கோ. ஓகேவா? அந்த CURRENT AFFAIRS உட்காந்து நீ நோட்ஸ் எடுக்கிற பேர்ல டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், என்னுடைய அபிப்பிராயம். இல்லை சார் நான் நோட்ஸ் எடுத்துக்கிறேன், எனக்கு குரூப் 2க்கும் குரூப் 1க்கு யூஸ் ஆகும்னா ஓகே ஓகே தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா குரூப் 4க்காக எனக்கு படிக்கணும், வேற எதாவது டைம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா நீ தாராளமா நோட்ஸ் எல்லாம் எடுக்காம ஒரு மேகசின் பிரிண்ட் போட்டு ஹைலைட்டர் வச்சு மார்க் பண்ணிக்கோ. கேள்வி நீ இதெல்லாம் கேட்பாங்க, ஆந்திராவோட முதலமைச்சர் மாறிட்டாங்களா அண்டர்லைன் பண்ணிக்கோ, தெலுங்கானா முதலமைச்சர் மாறிட்டாங்களா அண்டர்லைன் பண்ணிக்கோ. ஓகே, அப்ப இந்த மாதிரி ஸ்டாட்டிக் டைனமிக் பார்ட் மாறின டாபிக் எல்லாத்தையும் ஒரு மேகசின் போட்டு பிரிண்ட் அவுட் போட்டு அதை மார்க் பண்ணி படிச்சுக்கோ. ஓகேவா? அப்போ உட்கார்ந்து அது தனியாக நோட்ஸ் எடுக்க வேணாம். டு நாட்ஸ் என்னதான் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா CURRENT AFFAIRS படிக்கும் போது மறக்கும், நமக்கு அதிகமா வந்து மறக்கும். ஓகேங்களா? அப்போ மறக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா மறக்கக்கூடிய விஷயத்தை, குழப்பமான விஷயத்தை திருப்பி திருப்பி பார்க்கணும், டிஸ்கஸ் பண்ணணும். CURRENT AFFAIRS படிக்கும் தனியா படிச்சோம்னா போரிங் அடிக்கும், ஞாபகம் வராது. ஒரு 4 பேர் சேர்ந்து படிக்கும் போது அது என்னடா இது என்னடா அப்படின்னு சொல்லும் போது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கும். Okay, current affairs short time memory தான். இந்த ஒரு நான் அடுத்து இந்த ஒரு மாசத்துக்கு எக்ஸாம் யூஸ் ஆக போகுது, அப்படியே குரூப் 2 யூஸ் ஆக போகுது, அவ்வளவுதான். நீ லைஃப் லாங் உனக்கு யூஸ் ஆக போதா கிடையாது. ஓகேவா? அப்ப அந்த short டைம்க்காக நீ சிம்பிளா ஏதாவது ஷார்ட் கட் வச்சோ ஏதாவது வச்சோ என்ன செய்யலாம் அப்படின்னா நீ தாராளமா நீ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஷார்ட் கட் வச்சு டூஸ், அதாவது ஷார்ட் கட் வச்சு நீ படிக்க ஆரம்பிச்சுக்கோ. ஓகேங்களா? நான் நோட்ஸ் எடுக்க வேணாம் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய நேரம் கரண்ட் இப்ப இருக்கக்கூடிய காலத்திலையும் சரி, இன்னும் 32 நாள் இருந்தாலும் 32 நாள்லையும் CURRENT AFFAIRSக்காக நான் ஒரு 6 மணி நேரம் படிக்கிறேன் டெய்லியும், வேஸ்ட். ஓகேவா? வேஸ்ட். அந்த அவ்வளவு நேரம் செலவு பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் டெய்லியும். அப்படின்னா கடைசி தான் படிக்க போறோம் அப்படின்னா கடைசி ஒரு 3 மணி நேரம் அப்படி வேணா படிச்சுக்கோ டெய்லியும். ஓகே, அப்ப இன்னில இருந்து படிக்கிறோம் ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் CURRENT AFFAIRS அதுக்காக மட்டும் ஒதுக்கி டு நாட்ஸ். ஓகே, ரொம்ப நேரம் செலவழிக்க வேணாம், 1 மணி நேரம் போதும். இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் தாராளமா CURRENT AFFAIRS முடிச்சா லாஸ்ட் நேரத்துல CURRENT AFFAIRS ரிவிஷன் டெஸ்டாவும் நீ எழுதி பார்த்தனா ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம்னா CURRENT AFFAIRS அடிச்சிடலாம். ஓகே, அப்ப CURRENT AFFAIRS வந்து பெரிய ரோல் பிளே பண்ணல அப்படிங்கிறதுனால இருந்தாலும் ஒரு 4 கொஸ்டின் 5 கொஸ்டின்னாலும் அதை ஈஸியா சுலபமா நம்ம அடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் போதுமான கொஸ்டின்ஸ், போதுமான ஃபேக்சுவல் பாயிண்ட் நம்ம மெமரியில ஏத்திக்கணும். அதுக்காக நான் இந்த பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். நீங்க அடுத்த பார்ட் வீடியோ எதிர்பார்த்தீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ CURRENT AFFAIRSல என்ன செலக்டட் டாபிக்ஸ் எல்லாம் படிக்கணும் அப்படி இதை மட்டும் செலக்டடா நீ Tamil Nadu current affairs, India current affairs, international current affairs, 3 point சொல்லிட்டு போயிடலாம். ஓகேவா? அதுக்கு அதுக்குள்ள சப் டாபிக் எவ்வளவோ இருக்கும், அதை செலக்டிவா எதெல்லாம் எடுத்து படிக்கலாம் அப்படின்றத நான் அடுத்த வீடியோ நான் சொல்றேன். ஓகேங்களா? Thank you.